நடிகர் திலகம் சிவாஜியின் மகன் பிரபுவின் மகள் கல்யாணத்தில் கலந்து கொண்ட நம்ம தலைவர். இளைய திலகம் பிரபுவின் குடும்பத்துக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் உள்ள நட்பு மிகவும் ஆழமானது. இது அனைவருக்கும் தெரியும். நம்ம தலைவர் மீதும் சிவாஜியும், சிவாஜி மீது நம்ம தலைவருக்கும் மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டவர்கள். நம்ம தலைவர் கூட சிவாஜியும் பிரபுவும் பல திரைப்படங்களில் நடித்து உள்ளனர். நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்த படங்களிலேயே அதிக சம்பளம் வாங்கிய படம் என்றால் நம்ம தலைவரோடு நடித்த படையப்பா திரைப்படம்தான். சம்பளம் ஒரு கோடி தரப்பட்டது சிவாஜி அவர்களுக்கு. ஆதிக் ரவிச்சந்திரனை கரம் பிடித்த ஐஸ்வர்யா பிரபு அவர்கள் இவர்கள் திருமணத்துக்கு நேராக சென்று வாழ்த்தி ஆசீர்வாதம் வழங்கியுள்ளார். மகான் ஆசியோடு மணமக்கள் பல்லாண்டு வாழ வேண்டுகிறோம். ஐஸ்வர்யா பிரபு ஆதிக் ரவிச்சந்திரன் திருமணத்திற்கு வருகை தந்த விஷால் அவர்கள் நம்ம தலைவரை கைகூப்பி வணங்க தலைவரும் வணங்குகிறார். அருகில் நாட்டாமை விஜயகுமார் அமர்ந்திருக்கிறார். வாழ்க தமிழ், வளர்க தலைவர் புகழ்.